கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? இலவசம் அப்படின்ற வார்த்தையை கேட்கும்போது நமக்கு சில நேரத்தில் சந்தோஷமா இருக்கும், சில நேரத்தில் சந்தேகமாக இருக்கும். இந்த இலவசமான பொருட்களை நம்ம பெற்றுக்கொள்றதுக்கு நம்ம சந்தோஷப்படணும் பல நேரங்களில். சில நேரத்தில் தரக்குறைவான பொருட்களையும் இப்படி கொடுத்துருவாங்க. சில நேரத்தில் நம்மளை ஏமாற்றி அதை வேற விதமாக இலவசம்னு கொடுத்துருவாங்க. கடவுள் இலவசத்தை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ரோமர் மூணு இருபத்தி நாலு, இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்துவின் இயேசுவினுள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுகிறீர்கள். பார்த்தீங்களா, கடவுள் எதை இலவசமாக தர்றாருன்னு? அவர் கிருபையை நமக்கு தர்றாராம். இந்த கிருபையினால நமக்கு ஆசீர்வாதங்கள் பல விதத்துல வந்து சேரும். ஒரு பெரிய பொருட்காட்சி நடந்தது. அதுல பல விதமான விளையாட்டுகள் இருந்தது. விளையாட்டுகள் மட்டும் இல்லை, பல விதமான பொருட்களும் அங்க விற்கப்பட்டுச்சு. பிள்ளைகளுக்கு தேவையானது, பெரியவங்களுக்கு தேவையானது, பெண்களுக்கு தேவையானது, ஆண்களுக்கு தேவையானது அப்படின்னு. அந்த பொருட்காட்சி முடிகிற நேரம் நெருங்கிட்டு வந்தாலும் அந்த இடத்துக்கு வர்ற மக்களுடைய கூட்டம் குறையவே இல்லை. கடைகள் சீக்கிரத்தில் மூட போது. அதே மாதிரி பல கடைகளையும் எடுத்துட்டாங்க. இதில் ஒரு கடை இருந்தது. அதில் மேஜையில் அழகான ஆப்பிளை அடுக்கி வச்சுருந்தாங்க. அந்த ஆப்பிளை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஆசையாக இருந்தது, ஏன் இவ்வளோ அழகான ஆப்பிளாக இருக்கே, இது நம்ம ஊரில் விளையுதா வெளியூரில் விளையுதா அப்படின்னு. இது என்ன வகையாக இருக்கும், இதை எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்ற கேள்வியையும் இது எழுப்புச்சு. கிட்ட போய் பார்க்கும்போது அதில் ஒரு சின்ன தாளில் இலவசம் அப்படின்னு எழுதியிருந்தது. அங்கே இருந்தவங்கெல்லாம் பேச ஆரம்பித்தாங்க, இது எங்கேருந்து வருதுன்னு தெரியலையே அப்படின்னு, இது நல்லதா உடலுக்கு உகந்ததா அப்படின்னு, ஒருவேளை இதில் விஷத்தன்மை இருக்கா இல்லையான்னு சோதிக்கிறதுக்காக இலவசமாக கொடுக்குறாங்களா? ஒரு ஓவியர் பக்கத்தில் நின்றுட்டு அந்த பழத்தை அழகாக வரைஞ்சிட்டு இருந்தாரு. யாருமே கிட்ட போய் பழத்தை எடுக்கல. திடீர்னு ஒரு குட்டி பையன் அவங்க அம்மா கிட்ட, அம்மா அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓடி போய் ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இப்படிதான் கடவுள் நமக்கு கிருபையை இலவசமாக கொடுக்குறாரு. அதை நம்ம பெற்றுக்கொள்ளாம சுற்றி நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஏதோ ஒரு கதையை பேசிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். சந்தேகப்படாம அந்த ஆசீர்வாதங்களெல்லாம் கடவுள்கிட்ட இருந்து நம்ம கேட்டு வாங்கிக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.